Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான். பியூர் ஜெய்ப்பூரி காட்டன், செலிபிரிட்டி ஜெய்ப்பூரி காட்டனில் தான் ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் பார்க்க போகிறோம். செஸ்ட் சைஸ் 50 இன்ச்சஸும் ஹைட் 60 இன்ச்சஸும் இருக்கும். பியூர் காட்டன், 1% கூட உங்களுக்கு மிக்ஸ்டு கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வர கலெக்ஷன். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செம சூப்பரான குவாலிட்டி. ஹைட்டு பாருங்கள், எக்ஸ்ட்ரா இவ்வளோ இருக்குது. ஸோ 60 இன்ச்சஸ் ஹைட் இருக்கவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். செம்ம சூப்பரான colours, pastel shades, dark shades ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரும். கம்ப்ளீட் ஓவர்லாக், ஓகேங்களா? உங்களுக்கு மெயினாக லேபிள்லேயே கொடுத்துருப்போம் ஓவர்லாக் அண்டு சைட் பாக்கெட்னு. உங்களுக்கு டேக்கோடு வரக்கூடிய பீஸு. டேக் ப்ரைஸ் பார்க்குறீங்க அப்படின்னா 600 ரூவா ப்ளஸில் விற்கக்கூடிய, 600+ ருபீஸில் விற்கக்கூடிய கம்ப்ளீட் பிராண்டட் உங்களுக்கு ஷோரூம் பீஸ், ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஓவர்லாக் அடிச்சிருப்போம். கம்ப்ளீட்டாக ஓவர்லாக் அடிச்சிருப்போம். சைட்லேயுமே பேக்கெட் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி கம்ப்ளீட் ஓவர்லாக்கு, ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் ப்ரீமியமான காட்டனில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான சைட் பேக்கெட்டோடு கொடுத்துருப்போம். சைட் பாக்கெட்டுமே சேம் கலரில் நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். வேறு கலர்லாம் மாற்றிருக்க மாட்டோம். அப்படியே சேம் கலரில் தான் இருக்கும். செம சூப்பரான ப்ரீமியமான காட்டன். கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பட்டு துணியாட்டம் இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டி வந்து அவ்வளோ ப்ராப்பரான கிளாத்து. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபா, 299, ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா 299, 300 ரூவா ப்ளஸ் 40 ரூபா ஷிப்பிங் வரும். மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா மினிமம் 3க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களாயா? 900 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னா நீங்கள் ஒரு 3 பீஸ் எடுத்துக்கலாம். இதுவே சிங்கிள் பீஸ்னால் உங்களுக்கு 340 ரூபா வந்துடும். அதாவது ஒரு நைட்டி ப்ளஸ் ஷிப்பிங்கும் போது. இதுவே மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா 900 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னு எடுத்துக்கலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், செம்ம ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டி, ஓகேங்களாயா? செம்ம அழகான லுக்கில் இருக்கும். ரொம்ப அழகான உருவம் இல்லாத கலெக்ஷன்ஸ். ஷேட்ஸ் எல்லாமே பாருங்கள், நம்ம இது நாள் வரை கொடுக்காத ஷேட்ஸ், ஓகேங்களா? It's like a peach colour, mint green, blue, ஓகேங்களாடா? Steel blue colour. Next பார்த்தோம் அப்படின்னா பிங்க், நல்ல ஒரு dark rani pink shade with border nighty. Next பார்த்தோம் அப்படின்னா ஃப்ளீட்டட் பார்டர் நைட்டி, ஓகேங்களாடா? இதில் உங்களுக்கு ஃப்ளீட்ஸுமே இருக்கும், போட கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நல்ல ஒரு டார்க்கு மஸ்டர்ட் எல்லோவும் மாம்பழ கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலர், ஓகேங்களா? ஆரஞ்சில் ரோஸ் டிசைன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா pista green. It's like a dark pista green and green colour combo. Next பார்த்தோம்னா ash with black colour combo. நல்ல ஒரு டார்க்கு ஆஷ் மீன் சிமெண்ட் கலரும் ஒரு பிளாக்கும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மரூன் ஷேட், ரெட்டிஷ் மரூன் ஷேடில் இருக்கும். செம சூப்பரான border with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியமான 300+ ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். ஒரிஜினல் ஜெய்ப்பூரி காட்டன், ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டி ஜெய்ப்பூரி காட்டன். நீங்கள் குறைஞ்சது 500 கீழே எங்கேயுமே நீங்கள் பை பண்ணிக்க முடியாது. இது ஷோரூம் பீஸ், பெரிய பெரிய மால் அண்டு பெரிய பெரிய ஷாப்ஸில் சேல்ஸ் பண்ணக்கூடிய நைட்டிஸ் தான். நம்மளுக்கு வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸோட ரேட்டு ஜஸ்ட் 299க்கு கொடுக்குறோம். அதாவது 300 ரூபா ப்ளஸ் 40 ஷிப்பிங். மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். எல்லா கலர்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்ததுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ஷேட்லாம் எங்கேயுமே நீங்கள் பை பண்ணிக்க முடியாது. நல்ல ஒரு sandal and yellow mixed colour, ரொம்ப சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஐஸ்கிரீம் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இப்படி பேஸ்டல் ஆரஞ்ச் ஷேட், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். கலர் வந்து அவ்வளோ ரம்மியமான கலர், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான it's like a mint green மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க்கு ஆஷும் மின்ட்டு க்ரீனும் ஆட் ஆன மாதிரி ஒரு கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா peach and pink, peach colour and pink colour add ஆன மாதிரி ஒரு ஷேட். செம்ம சூப்பரான லுக் இருக்கும், ஓகேங்களா? பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் கலர். இந்த கலர்லாம் நீங்கள் எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாது, அவ்வளோ சூப்பர் கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா it's like yellow cream, அதாவது மேங்கோ ஐஸ்கிரீம்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு மைல்டு எல்லோ கலர், ஓகேங்களா? செம்ம சூப்பரான ஒரு டாட்டட் டிசைனில் கொடுத்துருப்போம். அழகான பார்டரோட வரக்கூடியது. சூப்பரான ஸ்டார் நெக்கில் நல்ல ஒரு டீப் நெக் இருக்கும். போட செம்ம கம்ஃபர்டபுளாக ஃப்ரீயாக இருக்கும், ஓகேங்களாயா? சூப்பரான குவாலிட்டி, செம்ம அழகான காட்டன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஸ்டீல் ப்ளூ கலர், ஓகேங்களாடா? ஸ்டீல் ப்ளூ சொல்லலாம், க்ளவுட் ப்ளூ சொல்லலாம், அதாவது மேக கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பேஸ்டல் ஆரஞ்ச், ஆரஞ்ச் பிஸ்கட் கலர்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு ஆரஞ்ச் ஷேடு, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு dark yellow, it's like a mango எல்லோவில் உங்களுக்கு ரோஸ் பெட்டல் டிசைன் வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அதே இதில் Rama green, it's like aqua blue colour மாதிரி ஒரு ப்ளூவும் க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டிசைன், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டார்க்கு ராணி பிங்க்கு, ராணி பிங்க்கும் ரோஸ் மில்க் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ரோசா பூ, ஒரு ரோஜா பூ டிசைன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு dark royal blue colour, it's like பெப்சி ப்ளூ மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ப்ளூ அண்ட் ஆஷ் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேடு, நல்ல ஒரு டார்க் கலர், ஓகேங்களா? ஏன் செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு dark pista green and dark green mixed colour, ஓகேங்களா? ரொம்ப அழகான பார்டரோடு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். பியூட்டிஃபுல்லான காம்போ. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நல்ல ஒரு dark blue and black mixed மாதிரி, பிளாக் இல்லை, இது வந்து ப்ளூ அண்ட் ப்ளூ மிக்ஸ்டு தான், ஓகேங்களா? Ash blue with dark blue mixed மாதிரி ஒரு colour with white colour border ஒர்க்கோட பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஏன் செம்ம சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நல்ல ஒரு டார்க் மரூன் ஷேட், ஓகேங்களா? நல்ல டார்க் மெரூனில் வித் 7 இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர், ஓகேங்களா? டார்க்கு இங்க் ப்ளூ சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு dark royal blue ink blue colour, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark maroon colour, பிங்க்கும் மரூனும் mix ஆன மாதிரி ஒரு ஷேடு, ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு ஷேடுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன், ஓகேங்களா? It's like a dark green colour. Final touch வந்து brown colour, coffee brown colour. Totally 30 pieces 30 colours available இருக்குது. இது ஃபுல்லாமே XXXL தான். ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.